ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது நாம் எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த லக்கேஜை booking பண்ணணுமா அல்லது பண்ண தேவையில்லையா? booking பண்ணாமல் எடுத்துகிட்டு போனால் என்ன ஆகும்? ஒவ்வொரு கோச்சிலையும் இந்த லக்கேஜுக்கான லிமிட் என்ன? லக்கேஜில் உள்ள பொருள் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கான இழப்பீட்டை அந்த ரயில்வே நிர்வாகம் கொடுக்குமா? இதோட நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது நம்ம கூட நம்ம செல்ல பிராணியான அந்த டாகையும் கூட அழைச்சிக்கிட்டு போக முடியுமா? இதை எல்லாத்த பற்றியும் தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் கடைசி வரலும் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் லக்கேஜை booking பண்ணும்போது அந்த லக்கேஜில் உங்கள் பேர், அட்ரஸ்ஸு இதை ரெண்டையும் ஆங்கிலத்திலேயோ அல்லது ஹிந்திலேயோ நீங்கள் கட்டாயம் மென்ஷன் செய்யணும். இதோடு இல்லாமல் லக்கேஜை booking பண்ணும்போது ஒருவேளை என் பொருள் டேமேஜ் ஆனாலோ அல்லது தொலைஞ்சு போயிட்டாலோ எனக்கு இவ்வளவு தொகை இழப்பீடாக வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் கட்டாயம் மென்ஷன் செய்யணும். அப்படி மென்ஷன் செஞ்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் கேட்ட இழப்பீட்டு தொகையை அந்த ரயில்வே நிர்வாகம் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் இதுக்காக கூடுதல் கட்டணம் வசூல் செய்வாங்க. சரி, இப்போ நான் அதை மென்ஷன் செய்யாத விட்டுட்டேன். இப்போ என் பொருள் மிஸ் ஆயிடுச்சு, இப்போ எனக்கு இழப்பீடு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஒரு கிலோக்கு அதிகபட்சமாக நூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் கொண்டு போனது மொத்தமாக எத்தனை கிலோ அப்படின்றத பார்த்து அதை கணக்கீடு பண்ணி ரயில்வே நிர்வாகம் சார்பாக உங்களுக்கு அதுக்கான இழப்பீடை கொடுப்பாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். இப்போ நான் சொன்னது நீங்கள் லக்கேஜை சரியான முறையில் பேக்கிங் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கண்டிஷன். இதே இப்போ நீங்கள் லக்கேஜை சரியாக பேக்கிங் பண்ணலை, இதை ரயில்வே சார்பாக அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ உங்ககிட்ட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் ரிட்டனாக எங்களுக்கு எழுதி கொடுங்க, ஏன்னா இது உங்களுடைய தவறு தான். இப்போ நாளைக்கு பொருள் மிஸ் ஆனாலோ டேமேஜ் ஆனாலோ அதுக்கு ரயில்வே நிர்வாகம் பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ரிட்டனாக எழுதி வாங்கிக்குவாங்க. இது எதுக்காகனா அவங்களுடைய சேஃப்டிக்காக. நீங்கள் பயணம் பண்ணக்கூடிய அந்த ட்ரெயின்லேயே உங்களுக்கான லக்கேஜையும் நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்னா அந்த ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கான லக்கேஜை அந்த பார்சல் ஆஃபீஸில் நீங்கள் கட்டாயம் ஒப்படைச்சிடணும். அதே மாதிரி இதில் வெடிப்பொருட்கள், அதாவது பட்டாசு, பெட்ரோல், டீசல், கேஸு, ஆசிடு இந்த மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் கொண்டு போக முடியாது. இதுக்கெல்லாம் தடை செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் முறையாக booking செய்யாமையே நீங்கள் பயணம் செய்யக்கூடிய அந்த கோச்சில் அனுமதிக்கப்பட்ட எடையை விட கூடுதலாக luggage எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா ரயில்வே நிர்வாகம் அதை கண்டுபிடிச்சு நீங்கள் எவ்வளோ கூடுதலாக எடுத்துகிட்டு வந்தீங்களோ அதுக்கான அபராதத்தை விதித்து உடனடியாக அந்த லக்கேஜை பிரேக் வேனுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி ஆகணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரேக் வேனில் நீங்கள் luggage எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் உங்கள் பொருள் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கான இழப்பீட்டை அந்த ரயில்வே நிர்வாகம் கொடுக்கும். இதே நீங்கள் கோச்சில் luggage கொண்டு போனீங்க அப்படின்னா அதுக்கு ரயில்வே நிர்வாகம் பொறுப்பேற்காது. அது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய பொறுப்பு தான். இப்போ இந்த லக்கேஜை நீங்கள் booking பண்ணி கொண்டு போகிறத பொறுத்தவரையிலும் மினிமம் ஒரு கிலோ கூட நீங்கள் booking பண்ணி கொண்டு போகலாம். ஆனால் ரயில்வே தரப்பில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு கிலோ கொண்டு வந்தால் கூட அதை பத்து கிலோவாக கன்வெர்ட் பண்ணி அந்த பத்து கிலோக்கு என்ன கட்டணமோ அதை தான் உங்ககிட்ட வசூல் பண்ணுவாங்க. ரயில்வேவை பொறுத்தவரையிலும் மினிமம் luggage கட்டணம் முப்பது ரூபா. இப்போ இது வரைக்கும் நாம் பார்த்தது பிரேக் வேனில் நீங்கள் luggage எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன விதிமுறை வகுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக பார்த்தோம். இப்போ இனிமே அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது, நீங்கள் ஒரு கோச்சில் பயணம் பண்ணுறீங்க, அதில் luggage எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன மாதிரியான கண்டிஷன், இதை பற்றி தான் இனிமே நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது, நீங்கள் முறையாக booking செஞ்சு நீங்கள் பயணம் பண்ணக்கூடிய அந்த கோச்சில் உங்களுக்கான லக்கேஜை நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது அதுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடை விதிக்கிறாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஏசி ஃபஸ்ட் கிளாஸில் பயணம் பண்ணுறீங்க. இதில் குறைஞ்சபட்சம் உங்களுக்கான luggage வந்து எழுபது கிலோ இருக்கலாம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோ வரலும் இதில் நீங்கள் luggage கொண்டு போகலாம். எழுபது கிலோ வரலும் உங்களுக்கு கட்டணம் கிடையாது. மீதி இருக்கக்கூடிய அந்த எண்பது கிலோக்கு ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு நீங்கள் கூடுதலாக கட்டணம் செலுத்தணும். இதே ஏசி டூ டயரில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஐம்பது கிலோ, அதிகபட்சம் நூறு கிலோ. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஐம்பது கிலோக்கு ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு நீங்கள் கூடுதலாக கட்டணம் செலுத்தணும். இதே ஏசி த்ரீ டயருக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் நாற்பது கிலோ, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ. கூடுதலாக இருக்கக்கூடிய அந்த பத்து கிலோக்கு ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு கூடுதலாக கட்டணம் வசூல் பண்ணுவாங்க. ஸ்லீப்பர் கிளாஸுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் நாற்பது கிலோ, மேக்சிமம் எண்பது கிலோ. அந்த எண்பது கிலோக்கு மேலே நீங்கள் கொண்டு போக முடியாது அந்த கோச்சில். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய நாற்பது கிலோக்கு ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு கூடுதலாக கட்டணம் வசூல் பண்ணுவாங்க. இதே செகண்ட் கிளாஸை பொறுத்தவரையிலும் மினிமம் முப்பத்தஞ்சு கிலோ, மேக்சிமம் எழுபது கிலோ. கூடுதலாக இருக்கக்கூடிய அந்த முப்பத்தஞ்சு கிலோக்கு ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு கூடுதல் கட்டணம் வசூல் பண்ணுவாங்க. இதுதான் முறையாக booking செஞ்சு நீங்கள் கோச்சில் luggage எடுத்துகிட்டு போனீங்கன்னா இருக்கக்கூடிய கட்டுப்பாடு. இப்போ நீங்கள் booking பண்ணல, பண்ணாமையே கோச்சில் luggage எடுத்துகிட்டு போகிறீங்க. அப்படி எடுத்துகிட்டு போனால் என்ன நடக்கும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ booking பண்ணாமல் ஏசி ஃபஸ்ட் கிளாஸில் பயணம் பண்ணுறீங்க. இதில் குறைஞ்சபட்சம் எழுபது கிலோ, அதிகபட்சம் நூற்றம்பது கிலோ வரலும் நீங்கள் luggage கொண்டு போகலாம். அந்த எழுபது கிலோவுக்கு கட்டணம் கிடையாது. எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய பதினஞ்சு கிலோக்கு ஒன்றரை மடங்கு கட்டணம் வசூல் பண்ணுவாங்க. எழுபது ப்ளஸ் பதினஞ்சு மொத்தமாக எண்பத்தஞ்சு. நூற்றம்பதில் எண்பத்தஞ்சு போனால் மீதி அறுபத்தஞ்சு கிலோ. அந்த அறுபத்தஞ்சு கிலோவுக்கு ஆறு மடங்கு கட்டணம் வசூல் பண்ணுவாங்க. நூற்றம்பது கிலோவுக்கு மேலே இதில் luggage கொண்டு போக முடியாது. அப்படி கொண்டு போனீங்கன்னா அதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உடனடியாக அதை பிரேக் வேனுக்கு மாற்றிடுவாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். இப்போ அடுத்தது ஏசி டூ டயர். இதில் மினிமம் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ. அந்த ஐம்பது கிலோக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்து கிலோ கொண்டு போனீங்கன்னா அதுக்கு ஒன்றரை மடங்கு கட்டணம். அப்போ ஐம்பது ப்ளஸ் பத்து அறுபது கிலோ ஆச்சு. நூறில் அறுபது போனால் மீதி நாற்பது கிலோ, அதுக்கு ஆறு மடங்கு கட்டணம் வசூல் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஏசி த்ரீ டயர், இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நாற்பது கிலோ, கூடுதலாக ஒரு பத்து கிலோ கொண்டு போகலாம். மொத்தமாகவே ஐம்பது கிலோ தான் இதில் கொண்டு போக முடியும். அதுக்கு மேலே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அதை வந்து பிரேக் வேனுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். அடுத்தது ஸ்லீப்பர் கிளாஸு.
இதுலேயும் பாருங்கள், மினிமம் நாற்பது கிலோ, மேக்சிமம் எண்பது கிலோ. அந்த நாற்பது கிலோவுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக பத்து கிலோ கொண்டு போனீங்கன்னா அதுக்கு ஒன்றரை மடங்கு, மொத்தம் ஐம்பது ஆச்சு. நாற்பது ப்ளஸ் பத்து ஐம்பது. எண்பதில் ஐம்பது போனால் மீதி முப்பது கிலோ, அதுக்கு ஆறு மடங்கு கட்டணம். கடைசியாக செகண்ட் கிளாஸு, இதில் மினிமம் முப்பத்தஞ்சு கிலோ கொண்டு போகலாம், மேக்சிமம் எழுபது கிலோ கொண்டு போகலாம். அந்த முப்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்து கிலோ கொண்டு போகலாம், அதுக்கு ஒன்றரை மடங்கு கட்டணம். அப்போ முப்பத்தஞ்சு ப்ளஸ் பத்து நாற்பத்தஞ்சு, எழுபதில் நாற்பத்தஞ்சு போனால் மீதி இருபத்தஞ்சி. அந்த இருபத்தஞ்சு கிலோக்கு ஆறு மடங்கு கூடுதலாக கட்டணம் வசூல் பண்ணுவாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். நீங்கள் கோச்சில் பயணம் பண்ணும்போது உங்கள் லக்கேஜில் உள்ள பொருள் திருடு போயிடுச்சு அப்படின்னா அந்த கோச்சில் இருக்கக்கூடிய அட்டண்டர் அல்லது டிராவலிங் டிக்கெட் எக்ஸாமினர் இல்லைன்னா ரயில்வே போலீஸ் இவங்க கிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதுக்கான எஃப்ஐஆர் காப்பி அவங்கக்கிட்டே இருக்கும். அதை வாங்கி நீங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அதை அவங்களே அனுப்பிச்சு வச்சிருவாங்க. இதுக்காக நீங்கள் பயணத்தை பாதியில் நிறுத்த தேவையில்லை. நீங்கள் ட்ரெயினில் பயணம் பண்ணும்போது உங்கள் கூட செல்லமாக வளர்க்கக்கூடிய அந்த நாயை கூட அழைச்சிக்கிட்டு போனோம் அப்படின்னா அது ஏசி ஃபஸ்ட் கிளாஸில் மட்டும்தான் முடியும். அதுக்குமே மற்ற பயணிகளுடைய அனுமதி வேணும். அதோடு இல்லாமல் அந்த டாகுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் லக்கேஜ் கட்டணம் செலுத்தணும். அதோடு இல்லாமல் இப்போ அந்த டாகு நல்ல முறையில் ஆரோக்கியமாக இருக்குதா அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொடுக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அந்த நாயை உங்கள் கூட நீங்கள் அழைச்சிக்கிட்டு போக முடியும். இதே ஏசி அல்லாத மற்ற வகுப்பில் நீங்கள் பயணம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் நாயை உங்கள் கூட அழைச்சிக்கிட்டு போக முடியாது. அதுக்கு பதிலாக பிரேக் வேனில் வேணால் உங்கள் நாயை நீங்கள் அழைச்சிக்கிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். இது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக மேலும் உங்களுக்கு விளக்கம் தேவைப்பட்டால் சம்மந்தப்பட்ட ரயில்வே நிர்வாகத்தை நீங்கள் அணுகலாம். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.